அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நரகிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இஸ்லாத்தில் ஏதாவது எளிமையான வழிமுறை சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விக்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக அனைவரும் முயற்சி செய்கிறோம். இதற்கு மார்க்கத்தில் ஒரு எளிமையான வழி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பாக புகாரி எனும் நூலில் ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்றாவது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்பொழுது நரகத்தை பார்ப்பது போன்று அஞ்சியவர்களாக தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். பிறகு நரகிலிருந்து பாதுகாப்பு தேடி பிரார்த்தனை செய்தார்கள். மீண்டும் நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். முன்பு செய்தது போன்றே நரகத்தை பார்ப்பவரை போன்று தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். பிறகு நரகிலிருந்து பாதுகாப்பு தேடி துஆ செய்தார்கள். பிறகு ஒரு பேரிச்சம்பழத்தின் கீற்றையாவது தர்மம் செய்து நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு இயலவில்லை என்றால் நல்ல சொற்களை கொண்டு நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, எளிமையான முறையில் நரகிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழியை யாரெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இரண்டு விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். முதலாவது, சிறிய அளவிலான தர்மம் உங்களை நரகிலிருந்து பாதுகாக்கும். குறைந்தபட்சம் ஒரு பேரிச்சம்பழத்தின் கீற்றையாவது தர்மம் செய்யுங்கள், அது உங்களை நரகிலிருந்து பாதுகாப்பதற்குரிய ஒரு வழி. அதற்கும் நீங்கள் சக்தி பெறாவிட்டால் நல்ல விஷயங்களை பேசுவதன் மூலமாக நீங்கள் உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதாவது தீய விஷயங்களை பேசாமல் இருப்பது நரகிலிருந்து உங்களை பாதுகாக்கும் என்பது இதன் பொருள். இந்த வழிமுறைகளை கடைபிடித்து நரகிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.